வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. தமிழக அரசுக்கு அபராதத்துடன் தள்ளுபடி. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னைக்கு தமிழக அரசை வெளுத்து விட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். ஏற்கனவே ஆளுநர் அவர்களையோ இல்லை ஜனாதிபதி அவர்களையோ இல்லை இருக்கக்கூடிய அதிமுகவையோ டிவிகேவையோ பிஜேபியோ யாரை வந்து உச்சநீதிமன்றம் வெளுத்து விட்டாலும் உடனே அதுக்கு விமர்சனம் பண்ணி பேசக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் இந்த விஷயத்தை கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கிறாங்க. திமுகனா அடக்கி வாசிப்பாங்க, அதிமுக டிவிகேனா எழுத்து வாசிப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக அரசு கலைஞர் அவர்களுடைய பெயரை இன்னைக்கு வந்து தொடர்ந்து எல்லா இடத்துக்கும் பயன்படுத்துகிறாங்கன்னு விஜய் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார். கலைஞர் பேரெல்லாம் பயன்படுத்துங்கப்பா, உங்கள் அப்பா பேரை பயன்படுத்துறீங்க, மக்களுக்கு ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னார். இப்போது அவருடைய கருத்தை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கலைஞர் சிலையை பற்றி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் திருச்சியில் மண்டல தலைவர்களை நம்ம சிஎம் ரிசைன் பண்ண சொல்கிறாரு. ஏன்? அங்கே பெரிய ஊழல் நடந்திருக்குன்ட்டு. ஆனால் மேயருடைய கணவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த குற்றத்துக்கு காரணமாக இருந்த மேயரை இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல, எஃப்ஐஆரே போடல. ஏன்னா எஃப்ஐஆர் போட்டால் இடி உள்ளே வரும். இதுதான் இன்றைக்கி திராவிட மாடல். இதை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஜனநாயகம் தெரில. யாராவது ஒருத்தரை கேள்வி கேட்டால் ஃபேக்ட் செக் அப்படிங்கிற முறையில் அவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு புரியாத புதிர் என்னென்னா, அவர் சொல்கிற நிறையா கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் கேட்ட மெயினான கேள்வி, நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்களே, அங்கே முதலீடுகளை ஈர்க்க போனீங்களா, உங்கள் முதலீடுகளை போட போனீங்களா? ஒரு குடும்பம் சுரண்டுது, நான் உழைச்சி சம்பாரித்து வந்தேன். இந்த கேள்விக்கு நேரடியாக இது வரைக்கும் திமுக கூட்டணி கட்சிகளும் பதில் சொல்ல, திமுகவும் பதில் சொல்ல, அமைச்சர் நேரு அவர்களாகட்டும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகட்டும், சிவசங்கர் ஆகட்டும், எல்லாரும் வரிஞ்சு கட்டிட்டு பேசுகிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட இந்த விஷயத்துக்கு விடை சொல்ல முடியலை. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுதான் திராவிட மாடல். என்ன நடந்திருக்கிறது தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். உச்சநீதிமன்றம் இவர்களை எந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்குங்கிறது தெரியும். ஒப்பந்த செவிலியர்கள் விஷயத்தில் என்ன சொன்னிச்சுங்கிறது தெரியும். இன்றைக்கி வள்ளியூரில் கலைஞர் அவர்களுடைய சிலையை நிறுவ வேண்டும் அப்படின்னு இவங்க ஒரு முடிவு பண்ணி அந்த இடத்துல நிறுவுறாங்க, நிறுவ ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடியவர்கள் இல்லை இல்லை இது பொது இடங்க, மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது, பொது இடத்துல இருந்தால் மக்களுக்கு இடையூறாக இருக்கும் அப்படின்னு. மக்களுக்கு நல்லது பண்ணுறது தான் ஒரு அரசாங்கம். கலைஞர் அவர்களுடைய பெருமையை யாரும் குறைத்தெல்லாம் மதிப்பில்லை, அவர் திறமையானவர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பொது இடத்துல நீங்கள் வைக்கும்போது அது பிரச்சனையாக கொண்டிருக்கிறது. இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருத்தணி பக்கத்தில் காமராஜர் பேரை மாற்றிட்டு அவங்க அப்பா பேரை வைக்கிறேன்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வள்ளியூரில் வந்து இந்த சிலையை அமைக்கிறதுக்கு ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவித்தோன்னே தமிழக அரசு ஹைகோர்ட்டுக்கு போகுது. ஹைகோர்ட்டில் வந்து ஆமாங்க அது வந்து பொது இடத்துல இருக்குதுங்க, அனுமதி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. இதோட விட்டுட்டு வேறு இடத்துல வச்சுருக்கலாம். நாங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கோம், தமிழ்நாடே எங்களுது அப்படித்தானே இவங்க எண்ணம். அதெல்லாம் வைப்போம், கார் பந்தயமாக நடத்தியே ஆகும், யார் என்ன சொன்னாலும் நாங்கள் நடத்திடுவோம். எல்லாமே இவங்க நம்ம தமிழ்நாடு அரசு நம்மளுடைய வரி பணத்தை எடுத்து இளையராஜா காசு வாங்கிட்டு மியூசிக் போட்ட ஒருத்தருக்கு ஃபங்க்ஷன் பண்ணுவோம், யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. நம்ம ஒன்றும் புரியவே மாட்டேது.
திமுக செலவில் பண்ணுறதை விட்டு இளையராஜா ஃபங்க்ஷனுக்கு கவர்மெண்ட் செலவில் பண்ணுறாங்க. நம்ம கேட்குறது நியாயமாக இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். சும்மாவா மியூசிக் போட்டார்? காசு வாங்கிட்டு தாங்க மியூசிக் போட்டார். என்ன நியாயம் அது? நமக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரி நடிகர் ஜெய்சங்கர் அவர்களுடைய பெயரை தெருக்கு வைக்கிறாங்க. சுதந்திர போராட்ட வீரர்கள்லேருந்து நாட்டுக்காக பாடுபட்ட எவ்வளோ பேர் இருக்காங்க. உத்தமர் ஓமந்தூராரில் ஆரம்பித்து எவ்வளோ பேருங்க இருக்காங்க. அவருடைய பேரை வைக்காமல் நடிகருடைய பெயரை வைக்கிறது முன்னுதாரணமாக காட்டி. அதே மாதிரி சிவாஜி அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம். யா சிவாஜி சும்மாவா நடித்தார்? காசு வாங்கிட்டாங்க நடித்தார். நமக்கு ஒன்றும் புரியவே மாட்டேது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வள்ளியூரில் அந்த சிலையை வைப்பது வந்து இன்றைக்கி ஹைகோர்ட்டு வந்து முடியாதுன்னு சொல்லிடுச்சு. உடனே உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றம் இன்றைக்கி கொடுத்தது அபராதத்துடன் அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? ஒரு தலைவருடைய புகழை பரப்புவதற்காக சிலை வைப்பது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் வைக்க வேண்டிய சிலை மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. ஏன்னா மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்களை வந்து மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி வச்சு அந்த தலைவர்களே விரும்ப மாட்டார்கள். ஆனால் இங்கே எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அதில் இருக்குதோ இல்லையோ தெரியல. ஆனால் எங்கும் கலைஞர் அவர்களுடைய புகழை பரப்புவதில் இவர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அதையும் தாண்டி திராவிட மாடல் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தை எல்லா இடத்துலையும் இதுதான் திராவிட மாடல். அப்போ என்னென்னா நமக்கு சில விஷயம் என்ன ஆகுதுன்னா, பெரியார் தந்தை பெரியாருடைய கொள்கையை கடைபிடிக்கக்கூடியவர்கள் முருகன் மாநாடு நடத்துகிறாங்க, வேலை தூக்குறாங்க. இதெல்லாம் தந்தை பெரியாருடைய கொள்கையா? 184 அடிக்கு முருகன் சிலையை வேலை வைக்கிறது தந்தை பெரியாருடைய கொள்கையா? இன்னும் புரியவே இல்லை. கொஞ்சமாவது பகுத்தறிவு பகுத்தறிவுங்கிறாங்க. இதெல்லாம் பகுத்தறிவாளர்கள் பேசக்கூடிய பேச்சா? சிஎம்ஏ சொல்கிறாரு, திமுக நிரந்தரம் ஆட்சி நிரந்தரம்ங்கிற. நிரந்தரம் அப்படிங்கிறது உலகத்தில் எதுவுமே இல்லை. இது என்ன பகுத்தறிவு நமக்கு புரியல. ஏன்னா திராவிட இயக்கங்கள் பேசும்போது நம்ம அதை பார்த்து வளர்ந்தோம். அப்போ திராவிட இயக்கங்களே இன்றைக்கி தடம் மாறி போகும்போது நம்ம அது கண்டிக்கிறது நம்ம கடமையே இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் தானே தந்தை பெரியார், நான் சொல்கிறதே நீங்கள் கேள்வி கேளுனார். அதான் தந்தை பெரியார். அவர் இந்த அளவுக்கு பல பேர் இழிவுபடுத்துறதுக்கு காரணம் என்ன, எல்லாத்துக்கும் தந்தை பெரியாரை கொண்டு வந்து இன்றைக்கி திமுக முன்னால் நிறுத்தும் போது தான் தந்தை பெரியார் விமர்சிக்கப்படுகிறார். அதற்கும் காரணம் திமுக தான். இப்பவும் நம்ம சொல்கிறோம். இப்போ வள்ளியூரில் நடைபெற்ற இந்த சம்பவம் மக்கள்கிட்ட எப்படி போய், ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் அது வரவே இல்லை. என்னங்க அது, கலைஞர் அவருடைய சிலையை இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வந்து அபராதத்துடன் தமிழக அரசுடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு எளிய மனிதனாக எழக்கூடிய கேள்வி, கலைஞர் அவர்களுக்கு வேறு இடத்துல வைக்கலாமே, ஏன் அங்கே தான் வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ உச்சநீதிமன்றம் அபராதத்துடன் தள்ளுபடி பண்ணிடுச்சா, இதே வேறு கட்சிக்கு பண்ணியிருந்தா ஒன்று வேணாம். இன்றைக்கி வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு வந்து பேர் வந்து ஸ்டாலின்னு பேர் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு CV Shanmugam வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனார், உங்களுக்கு தெரியும். உச்சநீதிமன்றம் அபராதம் கட்ட சொல்லி தள்ளுபடி பண்ணிடுச்சு. உடனே திராவிட முன்னேற்ற கழக ஊடகங்கள் முழுக்க முழுக்க உடனே நியூஸ், அதிமுகவுக்கு பெரிய இடி பாருங்க, தமிழக அரசுக்கு கிடைத்த வெற்றி, ஸ்டாலின் பெயர் வைக்கிறது வந்து தடை இல்லை, அபராதத்துடன் தள்ளுபடி. இது கூட தெரியாமல் CV Shanmugam வந்து என்ன வந்து கல்வி இது லா அமைச்சராக இருந்தாரெல்லாம் சொன்னீங்க. இப்போ அப்போ என்னென்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் எங்கே வேணால் சிலையை வைப்போம், யாரும் கேட்கக்கூடாது. ஹைகோர்ட்டுகளை முடியலன்னா உச்சநீதிமன்றம் போவோம், பெரிய வழக்கறிஞர்களை வச்சு வாதாடுவோம் அப்படிங்கிற போக்கு சரியான வாதமாக நமக்கு புரியல. இது மட்டும் இல்லை, நீ திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒன்றை பற்றி விஜய் அவர்கள் வந்து திருவாரூரில் பேசின பேச்சு உங்களுக்கு தெரியும். என்ன கேட்டார்? எல்லாம் உங்கள் அப்பா இருந்த ஊர் திருவாரூர் தேரை நாங்கள் தான் ஓட வச்சோங்கிறீங்க, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டும் குழியும் ஆகுது, அடிப்படை வசதி இல்லையேன்னு. அடிப்படை வசதிகளை செய்து தந்துவிட்டு தலைவர்களுக்கெல்லாம் சிலை வைங்க, யாரும் வேணாங்களே சிலை வைக்கணும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அடிப்படை வசதி செய்து தரல. இன்னொன்று, கலைஞர் அவர்களுடைய சிலையை வைப்பதை விட அவர் எதில் மகிழ்ச்சி அடைவார்? அவர் யாருக்காக வாழ்ந்தார்? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வாழ்ந்தார். நீங்கள் சொல்கிற அரசு ஊழியர்கள் அவருக்காக தொடர்ந்து ஓட்டு போட்டிருந்தாங்க. அரசு ஊழியர்கள் இன்றைக்கி நிம்மதியாக இருக்கிறார்களா? ஒடுக்கப்பட்ட மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்களா? இதெல்லாம் பண்ணி கலைஞருடைய புகழை பரப்ப வேண்டியதுதானே. நம்ம ஒன்றும் புரியவே இல்லை. தொடர்ந்து நம்ம இதான் சொல்லிகிட்டு இருக்கோம். கலைஞர் சிலையை திறந்து வைப்பதற்கு இவங்க வெங்கையா நாயுடுவை அழைத்து வந்தார்களே, அது என்ன கணக்கு? சோனியா காந்தி அவர்களை அழைக்க கூட வேணாமா? அழைச்சிருந்தா பண்ணியிருக்கலாமே. ஏன் நல்லகண்ணு அவர்களை அழைச்சி திறந்துருக்கலாமே? உங்களுக்கு ஆதாயம் வேணுங்கிறதுக்காக அந்த இவர் ராஜ்நாத் சிங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தாங்களே, உங்களுக்கு தெரியும் இல்லை? அப்போ இவங்களுக்கு நோக்கம் என்னென்னா வேற நோக்கம். இவர்கள் எல்லாமே வியாபாரமாக தான் பார்க்கிறார்கள். மக்கள் இவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மக்கள் இவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று விஜய சவுக்கால் அடிப்பன் அந்த எம்எல்ஏ பேசினது, இன்றைக்கி வந்து திருச்சியில் வந்து சூப்பராக இருக்குன்னு நேரு அவர்கள் பேசுவது, அப்போல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் வந்துருச்சு. ஏன்னா இவ்வளோ பெருந்திரளான கூட்டம். அதையும் தாண்டி சேலமில் வந்து இல்லை நான் வர 27ஆம் தேதி கரூருக்கு வரேன்ட்டார். ஏன்னா கரூரில் இப்போ தான் முப்பெரும் விழா நடந்தது. நீங்கள் எப்படி கூட்டத்தை கூட்டினீங்கன்னு கேட்டியும் அவருக்கு வரப்போகுது பாருங்கள் கூட்டம். அதனால் திமுக வயிற்றில் புலியை கரைக்கிறாருங்கிறாங்கல்ல, இதற்கும் திமுகவோட உடன்பிறப்புகள் நல்லவங்க தான். 200 ரூபா காசு கொடுத்து வாங்கி இந்த கமெண்ட் போடுறாங்க, அவங்களும் நம்மளை திட்டலாம். திட்டுவதை பற்றி கவலை இல்லை. நம்மளை திட்டுவதால் 200 ரூபா கிடைக்குது. ஒரு கமெண்ட் போட்டால் 200 ரூபா. அது மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ கமெண்ட் கீழே வந்தாலே பரவாயில்ல திமுக உடன்பிறப்புகளுக்கு அது ஒரே ஆள் ரொம்ப தொடர்ந்து நம்மளை திட்டுவார். பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம என்ன சொல்கிறதுன்னு சிரிப்பாகுது. இதெல்லாம் பார்த்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதெல்லாம் உச்சநீதிமன்றம் சொன்னது தான் நம்ம சொல்கிறோம், பொய்யாதுன்னு சொல்கிறோமா? அப்போ என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? பல விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கும்போது எது சீரியஸான விஷயம் உங்கள் உச்சநீதிமன்றம் போகிறாங்கங்கிறத எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கி நாடு இருக்கக்கூடிய நிலைமையை உணர்ந்து 2026 கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.